Hi friends, welcome to Karky Carnival. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கோயில் விலாக் தான் பார்க்க போகிறோம். நம்ம ஈரோடு மாவட்டத்தில் கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து குன்னத்தூர் போகிற வழியில் சுள்ளிக்கரடு அப்படிங்கிற பகுதியில் அமைஞ்சிருக்க அருள்மிகு மினியப்பிச்சி ஆண்டவர் அவர் கோயில் பற்றி தான் பார்க்க போகிறோம். வருஷம் வருஷம் சித்திரை மாதம் இந்த கோயிலினுடைய பண்டிகை கொண்டாடப்படுது. மினியப்பிச்சி ஆண்டவர்கிட்ட உங்கள் வேண்டுதலை சொல்லிட்டு கற்பூரம் வாங்கி போட்டால் உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா சிலை வடிவங்கள் கிடையாது. வெறும் அரச மரத்தடிய கல் வடிவத்தை தான் வந்து மினியப்பிச்சி கடவுளாக கொண்டு கும்பிட்றாங்க. இங்கே கற்பூரம் வேண்டுதல் சிறப்புங்கிறதுனால ஒவ்வொரு கற்பூரமும் பார்த்தா ஒவ்வொரு விதவிதமாக இருக்கும். அதனுடைய சைஸு சின்னது பெருசு அப்படின்ற மாதிரி இருக்கும். வேண்டுறவங்க அவங்களுடைய வேண்டுதலுக்கு தகுந்த மாதிரி கற்பூரம் வாங்கி ஏற்றுவாங்க. வேண்டுதல் நிறைவேறினவங்க வந்து கெடா வெட்டி மினியப்பிச்சி ஆண்டவருக்கு படைச்சிட்டு போவாங்க. நீங்களும் கோபிச்செட்டிப்பாளையம் போனீங்கன்னா நீங்களும் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு விளாகிங் வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். Thank you.